அப்புறம்
இரவுனா பரவாயில்லை.
இது என்ன இருக்குது ஆற்று ஆபத்துக்கு பாவம்.
எனது பேர் doctor ettan Peiris. நான் கடந்த ஏழு வருடங்களாக டிஎம்ஓ பேசாலை ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறேன். தற்போது எனக்கு சில தொடர்ச்சியான பழிவாங்கல் நடவடிக்கை ஏற்படுகிறது. அதுக்கான அநீதிக்கான பழிவாங்கலுக்கு எதிரான போராட்டம். அதனால் இன்றைக்கு காலையில் எட்டு மணியிலிருந்து நான் சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதில் என்னென்னா, தொடர்ச்சியான பழிவாங்கல் என்னை ஆர்டிஹெச்எஸ் வினோதன் சார் ஊடாக எனக்கு நடைபெற்று வருகிறது. கௌரவம் என டிக்னிட்டியை மதிப்பதில்லை. சக டிஎம்இன் எனது எனது சொந்த வேலையை டிஎம்ஓ வேலையை செய்ய விடுவதில்லை. எனக்கு எதிராக நான் ஏதாவது நல்ல வேலைகள் செய்தால் உடனே அதை எனக்கு பிளாக் பண்ணுகிறது. நான் மற்ற எனக்கு சப்போர்ட்டாக இல்லை. மற்றது சில நர்சிங் ஆஃபீஸர்ஸ் அல்லது வைத்தியசாலை நோயாளியை பற்றி முடிவெடுக்கிறது என்ற இதுதான் அவர் என்று அதிலேயே அவர் என்னை தலையிட்டு இடைஞ்சல் பண்ணி கொண்டிருக்கிறார். அது சில சில சுகாதார பணியாளர்கள் அவரின் ஸ்பையாக இங்கே வேலை செய்கிறார்கள். அவர்களோட சொல்லை கேட்டு எனக்கு எப்போதும் என்னை பழி வாங்கி கொண்டிருக்கிறார். அவங்க சொல்வதை கேட்டு எனக்கு ஒரே தொடர்ச்சியாக பழிவாங்கல் கடிதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். என்ற சொல்லு கேட்பதில்லை. என்னோட ஒன்றும் ஒன்றுடைய ஒன்றும் கேட்காம அறியாமல் அவர் சொல்வதை கேட்டு ஒரு விசாரணையின்றி எனக்கு எதிராக நடவடிக்கை வந்தது. காரணம், நான் இந்த பேசாலையில் நிறைய மக்கள் இங்கே வந்து பயன்படுறாங்க. பத்தாயிரம் பதினாயிரத்துக்கு மேலே பாப்புலேஷன் இருக்குது.
வீட்டில் கூப்பிட்டேன்.
நான் இவங்களை சிறந்த நோக்கம் வழங்குறதுக்காண்டி தான் நான் இதை தேர்வு செய்து என் சொந்த ஊருன்னு சொல்லி அர்ப்பணிப்புடன் இருபத்தி நாலு மணி நேரம் இரவு பகல் பாராமல் வேலை செய்து வருகிறேன்.
நான் கேட்டுட்டு வந்து
சரி, அந்த டைமில் எனக்கு இப்போ ஒரு இப்போ ஒரு அவசரியம் நடந்திருக்கு.
டக்குன்னு வரணும்.
இருபத்தோராந்தேதி அஞ்சாம் மாதம் ஆர்டிஹெச்எஸ் மன்னார்லேருந்து எனக்கு இந்த இந்த நம்பரிடப்பட்ட பில் வந்திருக்கு. ஐம்பத்தி ஏழு பதினஞ்சு எழுபத்தொம்போது ரெண்டு தொள்ளாயிரத்தி அஞ்சு. அதில் என்ன அவர் குறை சொல்லியிருக்கிறார் என்றால், போன மாதம் வந்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு அளவாக இருந்த மாத கட்டணம் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா தொண்ணூற்றெட்டு தசமாக இருந்து வந்தது. ஆனால் மே மாதத்துக்கான மின் கட்டணமானது ஆயிரத்தி பதினெட்டு யூனிட்டாகவும் மின் கட்டணமானது முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இரு முப்பத்தி ரெண்டு தசமாக அறிவித்தது. கலத்தரசின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் எதிர்வரும் காலம் இவ்வாறான சலுகையான நியாயமற்றதுமான மின் அதிகரிப்பான ஏற்படும் பட்சத்தில் மேலதிக அதிகரிப்பதான கட்டணத்தை உரிய பொறுப்பு வைத்தியாரின்னு வேணத்தில் நடவடிக்கை என்பதை அறியத்தரேன்னு எனக்கு ஓன் பண்ணியிருக்கிறார். சரி, அதுக்கு பிறகு நான் ரெண் ரெண்டாம் சரி நாள் எனக்கு ரெண்டாம் தேதி நான் அவருக்கு விளக்கம் அளிக்க அளிக்கிற நேரத்தில் நான் அதில் பல காரணங்கள் போட்டிருக்கேன். பேசியில் கூடி இருக்குது, வெயில் காலத்தில் காலநிலையை கொண்டு தான் இந்த பில் மாறும், அது வந்து மாதத்துக்கு மாதம் ஒரே இதில் இருக்காது, குளிர் காலத்தில் குறை இருக்கும், சூடு காலத்தில் கூட இருக்குது, சூடு காலத்தில் மோட்டர் தண்ணி பாவனை கூட மோட்டர்லாம் அதெல்லாம் இருக்குது, இது செப்பரேட் லைனாக இருக்குது ஏசி லைனுக்கு மட்டும். அப்போ இப்போ ட்ரக் ஸ்டோரில் ஏசி வந்திருக்கு, ஒரு ஏசி டிஸ்பென்சரியில் சாரி லேபர் ரூமில் ஒரு ஏசி, டிஸ்பென்சரியில் ரெண்டு ஏசி திருத்தப்பட்டிருக்கு, எம்ஓ ரூமில் ஒரு ஏசி திருத்தப்பட்டிருக்கு. அதால் இப்போ மின் பாவனை கூட ஏசியாக தான் அந்த லைன் தான் அங்கே போகுது.
சித்த வைத்தியத்துக்கு சித்த வைத்தியத்துக்கு கடன் கொடுத்துருக்கோம்.
சித்த வைத்தியத்துக்கு கரண்ட் கொடுத்துருக்கோம். சரியா? அதால் இந்த இது அதிகரிப்பு. ஆனால் இது வந்து நான் இப்போ பார்த்து கடந்த காலத்தை நான் ஒப்பிட்டு பார்த்த நேரத்தில் இது வந்து மார்ச் மாதம் அறுநூற்றி அறுபத்தஞ்சு யூனிட் இருப இருபத்தோராயிரம் இருந்தது. அது பிறகு ஜனவரி மாதம் ஐநூற்றி பதிமூ நானூற்றி தொண்ணூறு யூனிட் பத்தொன்பதினாயிரமாக இருந்தது. அது பிறகு நவம்பர் இருப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தோராயிரமாக இருந்தது. அதுக்கு பிறகு இரு இருபத்தி நாலு ஆண்டு அக்டோபர் எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாயிரம் முப்பதினாயிரத்தை தாண்டினது. சரியா? மற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் எழுநூற்றி பன்னெண்டாயிரம் இருந்தது, இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா வந்தது. அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று யூனிட் முப்பத்தி ஏழாயிரத்தி வந்து. அப்போ இது வந்து சடுதியாக அதிகரிப்பு இல்லை. அப்போ இதை நான் விளங்கப்படுத்த கடிதம் போட இல்லைன்னு சொல்லிவிட என்னை பழிவாங்க நோக்கத்தில் எனக்கு இந்த இதை இந்த ஐம்பது வீதத்தை என்ன சம்பளத்தை வெட்டுறது போட்டது நியாயமற்ற கோரிக்கை. இது சின்ன பிள்ளைகளுக்கும் முழங்கும்.
இந்த பழிவாங்கல் என்ற அந்த வசனம் வந்து நீங்கள் எதுக்காக என்று எதிர்பார்க்குறீங்க?
என்ன நான் வந்து பழைய ஆர்டிஹெச்எஸ் சகோதர இனத்தை சேர்ந்தவர். அவர் என்னோட நல்ல என்னோட நல்ல அரவணைச்சு நான் நல்ல வேலை செய்து கொண்ட பட்சத்தில் இப்போ அவர் யார் யார் அவருக்கு விசுவாசம் இருந்தாங்களோ இவர் வந்து புதுசாக திருப்ப வந்தவர் யார் யார் அவரோட சேர்ந்து சேர்ந்து இருந்தாங்களோ எல்லாரையும் அவர் பழி வாங்குற நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதில் ஒரு இதுதான் இது பழி வாங்க.
ஓகே, நன்றி சார், நன்றி.